திருகோணமலை நகரை அண்மித்த புறநகர் பிரதேசமான தம்பலகாமம் கடவான பிரதேசத்தில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் காணிகள் பதிவு செய்யப்பட்டு கால்நடை வளர்ப்பை மேற்கொண்டு வருவதாக அப்பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த காணிகளை நம்பியே கால்நடை வளர்ப்பு மற்றும் விவசாயத்தை தமது ஜீவனோபாய தொழிலாக மேற்கொண்டு வந்ததாக தெரிவிக்கும் கிராம மக்கள், எனினும் Srilanka ராணுவம் குறித்த ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் மேய்ச்சல் தரைகளை கையகப்படுத்தி வைத்திருப்பதால் தமிழ் மக்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாகியுள்ளதாக தம்பலகாமம் மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். தம்பலகாமம் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பட்டிமேடு கோவில் குடியிருப்பு கிராம சேவகர் பிரிவில் உள்ள மக்களே பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக கால்நடை வளர்ப்போர் சங்க தலைவர் IBC Tamil உக்கு தெரிவித்தார்.
ஆனால் எங்களை கால்நடையை வச்சு இருப்பதற்கு பெரிய கஷ்டமான நிலைமையில் இருக்குது. எங்களுக்கு கடவான என்னும் பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு இரா சம்பந்தன் அவர்களால் அதை ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் ஒதுக்கப்பட்டிருந்தது. அந்த நேரம் நாங்கள் அங்கே தான் வச்சிருந்தோம். நாங்கள் இந்த யுத்தம் ஏற்பட்ட பின்பு மாடுகளை அங்கே கொண்டு செல்வதற்கு இயலாத நிலையில் கஷ்டமாக இருக்கு இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ரணில் சந்திரிகா ஒப்ப ஒப்பந்தத்தில் ஒரு ஒரு வருடம் அதுங்க வச்சிருந்தாங்க, அனுமதி தந்திருந்தவங்க. ஆனால் அதுக்கு பிறகு இப்போ இவ்வளோ பிரச்சனையெல்லாம் தீர்ந்து எல்லா இடமும் போகிற அளவுக்கு இருந்தும் ஆனால் அந்த கடவான அட்டவான பகுதியில் எங்களை போடுறாங்கல்ல. அப்போ எங்களுக்கு இந்த மாடுகளை என்ன செய்கிறன்ற நிலைமையில் வித்தும் கொள்ளையிலாது, விற்கவும் இயலாது மாடை. அப்படி இந்த மாடுகளை விற்கிறதுக்கு சரி இந்த அரசாங்கம் வில்லுங்கன்னு சொல்லி ஒரு சரி சொன்னால் நாங்கள் ஒரு இறைச்சிக்கு சரி எடுக்கிறான் இல்லை. அப்படியான நிலைமையில் கஷ்டத்து மத்தியில் இருக்கிறவங்களுக்கு இதை எங்களுக்கு மீட்டு தரதுக்கு கேட்டுக்கொள்கிறோம்.
இதேவேளை கமக்கார அமைப்புகள் கால்நடைகளை கிராமத்திற்குள் கொண்டு வர வேண்டாம் என தெரிவிப்பதாகவும் கால்நடைகளை எங்கு கொண்டு செல்வது என்பது தெரியாதுள்ளதாகவும் கால்நடை வளர்ப்போர் கவலை வெளியிட்டுள்ளனர்.
எங்களுடைய கால்நடை வளர்ப்புகள் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தோராம் ஆண்டிலிருந்து ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டு அந்த கடவான பகுதியை எங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் சட்ட ரீதியாக தந்த தந்துள்ளார்கள். அந்த டைம் நான் ஒரு சின்ன பருவத்தில் இருக்கும்போது சொல்லுவாங்க, பட்டி போ அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த தந்த இவ்வளோ காலமும் நாங்கள் அந்த மாட்டை அங்கே கொண்டு போவதும் வருவதுமா சட்ட ரீதியாக தந்ததை இவங்க விடுறாங்க படையினர். இப்போ தற்போது ஒரு டைமில் அவங்க நேற்று நேற்று சொல்லுவாங்க, கொண்டு வச்சு கொள்ளுங்கன்னு திரும்பி சொல்லுவாங்க, ட்ரைனிங் நடக்கணும் வெளியே கொண்டு போங்கன்னு சொல்லி திரும்பி சொல்லுவாங்க, கொண்டு வாங்கன்னு சொல்லி. இந்த பகுதிக்கு இந்த எங்களோட கிராமத்தை பார்த்தால் ரெண்டே ரெண்டு தொழில் தான் கொண்டு கால்நடை வளர்ப்பு, ஒன்று விவசாயம். விவசாயிகள் சொல்லுவாங்க மாட்டை அப்புறப்படுத்துங்க இந்த இடத்த விட்டு, அவங்க சொல்லுவாங்க அந்த இடத்த விட்டு இங்கே கொண்டு வாங்கன்னு சொல்லி. இந்த பிரச்சனைகளும் சரியான ஒரு பிரச்சனையாக இருக்குது. என்னென்னு சொன்னால் எங்களுக்கு எங்களோட வருமானம் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபான்னு சொன்னால் அதில் எழுநூறுவா தான் எங்களுக்கு பெறக்கூடியதாக இருக்குது, முந்நூறுரூவா இன்னொரு தான் பெற்றுக்கொள்கிறாங்க. என்னென்னு சொன்னால் எங்களுக்கு சரியான இட வசதி இல்லை.
இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்தை கொண்டு வரோம். எங்களுக்கு சட்ட ரீதியாக அந்த இடத்தை தந்தால் எங்களோட கால்நடைகள் எல்லாம் ஒரு இடத்துல இருக்கும். அது ஒரு ஏதோ ஒரு அரச பண்ணைக்கோ இல்லை தனியார் பண்ணைக்கோ அதை போடுவோமா இருந்தால் பெரிய ஒரு லாபம் தட்டக்கூடிய வசதி எங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இந்த இவங்களும் தளம் தராத பிரச்சனையால் எங்கள் மாடுகளை இன்னும் செய்கிறேன்னு சரியான நிலையில் இருக்கிறோம். விவசாய சம்மேளனம் சொல்லுது இங்கே கொண்டு வராதுன்னு சொல்லி, படையினர் சொல்கிறாங்க அங்கே கொண்டு வராதுன்னு சொல்லி, இது என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருக்கு.
தொடர்ந்தும் இராணுவம் கடவானை பகுதிக்கு தம்மை அனுமதிக்க மறுத்து வருகின்ற நிலையில் அங்கு மீண்டும் சென்று தமது கால்நடைகளை வளர்ப்பதற்கு அனுமதி பெற்றுத்தர வேண்டும் என தம்பலகாமம் தமிழ் கிராம மக்கள் சம்பந்தப்பட்ட தரப்பினரிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதேவேளை திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை மாவட்டங்களில் காலம் காலமாக மேய்ச்சலுக்காக ஒதுக்கப்பட்டிருந்த ஆயிரக்கணக்கான புற்தரைகளை இராணுவம் மற்றும் சிங்கள குடியிருப்புகளுக்காக சிங்கள அரசியல்வாதிகளும் பலவந்தமாக கையகப்படுத்தி வைத்துள்ளதால் தமிழ் முஸ்லிம் மக்கள் எதிர்நோக்கியுள்ள மோசமான நெருக்கடிகள் தொடர்பில் நேற்றைய தினம் Srilanka நாடாளுமன்றிலும் தமிழ் முஸ்லிம் தலைவர்கள் எடுத்து கூறியிருந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.